Hi students, welcome to Future Vision. நாம இப்ப பார்க்கக்கூடிய வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த P G T R B தேர்வு அறிவிப்பு வந்து உறுதியானது. அதாவது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இந்த தேர்வு வந்து விரைவில் தேர்வு வந்து அறிவிக்க போறாங்கன்ற தகவல் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் லெவலுக்கு வந்துருச்சு. தேர்வு அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நான் இந்த வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்றேன். இதுல ஒரு பெரிய சூப்பரான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நாங்க வந்து ஒரு பத்திரிகை செய்தியில வந்து இன்னைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை பார்த்தோம். அதாவது இந்த P G T R B தேர்வு ஓகே நடத்துவதற்கு வினாத்தாள் தயாரிக்கும் பணி வந்து ஆரம்பிச்சாச்சு. ஒரு ஏழு மேஜருக்கு வந்து வினாத்தாள் தயாரிக்கிறதற்கு பேராசிரியர்கள் கொண்ட ஒரு குழுவை வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நாங்க ஒரு பத்திரிகை வாயிலாகவும் சோசியல் மீடியா மூலியமாவும் நாங்க வந்து அதை பார்த்தோம். ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு பல வீடியோக்களை தெரிவிச்சு தெரிவிச்சிருக்கேன். இந்த மாதிரி P G T R B தேர்வு விரைவில் அறிவிப்பு வரப்போகுது, ஸோ அதுக்கு தயாரா இருங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்திருக்கேன். அதே மாதிரி அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் இன்னைக்கு ஒரு அபிஷியலான ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. அப்போ இந்த P G T R B தேர்வு தயாராகிற மாணவர்கள் உடனடியாக நீங்க படிக்க ஆரம்பிங்க. படிச்சிட்டு இருக்க மாணவர்கள் இன்னும் அடுத்த லெவலுக்கு உங்களுடைய ஸ்டடிஸை கொண்டுட்டு போங்க. சோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நீங்க தெளிவா வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும், வெற்றி பெற முடியும். அதே மாதிரி பணியிடங்கள் வந்து ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டது. இப்போ வந்து பிளானர்ல, ஆனுவல் பிளானர்ல வந்து இருநூறு போஸ்ட் தான் போட்டிருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நோட்டிபிகேஷன்ஸ் வரும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஓகே, இப்போ வந்து இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இப்போ நியமன தேர்வு நடந்திருக்கு, அதுக்கு வந்து போஸ்டிங் போட்டிருக்காங்க. அப்போ பேலன்ஸ் இருக்கிற ஸ்டாஃப்ஸ் இன்னும் மூணாயிரம் பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ கலந்தாய்வு மூலியமா வந்து டிரான்ஸ்பர்லாம் நடந்திருக்கு, அதுல நிறைய ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்குன்ற இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. சோ அதை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரம் வேக்கன்ட்ன்றது கம்மி அப்படின்றது சொல்றோம். ஏற்கனவே தமிழக முதல்வர் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி அடுத்த பதினெட்டு ஆண்டுகள்ல வந்து நம்ம வந்து ஒரு பதினெட்டாயிரம் வேக்கண்ட் வந்து டெட்டுல வந்து நிரப்பலாம், அதாவது டிஆர்பியில வந்து நிரப்ப முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருந்தாரு. இது எல்லாமே பத்திரிகையில வந்துச்சு, நீங்க பார்த்திருக்கலாம். மொத்தம் எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்களை வந்து கம்ப்ளீட் பண்றோம். அதுல ஆசிரியர் பணியிடங்களும் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சோ அதன் அடிப்படையிலையும் இப்போ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் பிரகாரமும் உங்களுக்கு டிஆர்பி விரைவில் அறிவிப்பை வந்து வெளியிட போறாங்க. சோ நம்ம பயிற்சி மையத்துல Tamil major, English major, maths major, computer science, physics, zoology இது எல்லாம் இப்போ ஒரு கட்ட கிளாஸ் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதற்கான இன்ஃபர்மேஷன்ஸையும் நான் வந்து உங்களுக்கு நிறைய வீடியோல தெரிவிச்சிருந்தேன். இந்த PG TRB தேர்வுக்கான ஆன்லைன் வகுப்புகள், நேரடி வகுப்புகள், அப்புறம் ஸ்டடி மெட்டீரியல் மூலியமா படிக்கிறது, டெஸ்ட் பேட்ச் மூலியமா படிக்கிறன்ற எல்லா பயிற்சியும் நம்ம பயிற்சி மையத்துல குடு வழங்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த online class Tamil, English, maths, computer science, physics, zoology இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எப்படி எடுக்க போறோம், எந்த மாதிரி வந்து அதனுடைய கிளாஸஸ் இருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். அந்த கிளிக் அந்த லிங்கை போய் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த வகுப்புகளை நாங்க எப்படி எடுக்கிறோங்கிற தகவல் எல்லாம் தெரியும். ஓகே, சோ அப்போ PG TRB தேர்வு அறிவிப்பு விரைவில் வரப்போகுது. மாணவர்கள் தயாராக இருங்கள். Okay, wish you all the best. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.